Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்பது. நேற்று விலையை விட இன்னைக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் உயர்ந்திருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு நாலு ரூபாய் தொண்ணூறு பைசா வந்து அதிகரிச்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம். ஒரு கிலோவுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பது. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.